ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Happy morning. அதே மாதிரி இன்றைக்கி நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருக்கோம் பொங்கல் வைக்கிறதுக்காக. ஒரு வேண்டுதல், நம்ம ஊரில் திருவிழா. நான் எல்லா வீடியோவுமே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம வந்து கோழி வெட்ட போகிறோம். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம குலதெய்வத்தை மட்டும் பாருங்கள். ஒரு நிமிஷம். குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கிறோம். முனீஸ்வரர் தான் நம்ம குலதெய்வம். கோயிலுக்கு வந்திருக்கிறோம். வீட்டில் வந்து பொங்க பொங்கல் வச்சு குலதெய்வத்துக்கு கோழி அறுக்கணும்னு ஒரு வேண்டுதல், அதுக்காக கோயில் வந்திருக்கிறோம். முனீஸ்வரர் பாருங்கள், எங்கள் ஊரில் இதுதான் எங்களுடைய குலதெய்வம். அதே மாதிரி இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வரும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் சொல்கிறேன், அதையும் கேட்டுக்கோங்க. இந்த மாதிரி வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைங்கள்லாம் நைட்டில் அலறுவாங்க, பயந்துக்குவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி நடக்காமல் இருக்கணும்னா இந்த மாதிரி குலதெய்வத்துக்கு வரும்போது இவர்கிட்ட ஒரு எலுமிச்சை பழமோ, இந்த கோயிலில் ஒரு அடி கொஞ்சம் மண் மண் கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வாசப்படி நிலவு வாசல் இருக்கு இல்லையா, அங்கே கட்டிட்டோன்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் குழந்தைங்க நல்லபடியாக இருப்பாங்க. இங்கே பார்த்துக்கோங்க, பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம பூஜை ஆரம்பம் ஆயிடுச்சு. நல்லா இருக்குங்களா கோயில்? முனீஸ்வரர் கோயில். நம்ம ஊர் வந்து வேலூர் குடியாத்தம். ஓகே பாய். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.